ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஆண்டனி ஹோப் என்ற ஆங்கில எழுத்தாளரால் எழுதப்பட்ட நாவல் பிரிசனர் ஆஃப் ஜெண்டா. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இது மேடை நாடகமாக அரங்கேற்றப்பட்டு வெற்றி பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தொடங்கி பல முறை இதே பெயரில் திரைப்படமாக எடுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு எடுக்கப்பட்ட பிரிசனர் ஆஃப் ஜெண்டா திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அமெரிக்க அரசு இத்திரைப்படத்தை பாதுகாக்க பட வேண்டிய திரைப்படங்களில் பட்டியலில் சேர்த்தது. இத்தகைய பெருமை மிக்க ஒரு படத்தின் கதையை தழுவி இந்திய ரசிகர்களுக்கு ஏற்றால் போல் கதைக்களம் அமைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் அவர்கள் இத்திரைப்படத்தை தானே தயாரித்து இயக்கி அதில் இரட்டை வேடத்தில் நடிக்கவும் செய்தார். இதற்காக அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அப்பொழுது அவர் விட்ட அறிக்கை, இப்படம் வெற்றி பெற்றால் நான் மன்னன், தோல்வியுற்றால் நான் நாடோடி என்பதாகும். ஆனால் தமிழ் ரசிகர்கள் இந்த படத்தை வெற்றி பெற வைத்தது மட்டுமல்லாமல் அவரை என்றுமே முடிசூடா மன்னர் ஆக்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. வாங்க, நாடோடி மன்னன் உருவான கதை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆரின் திரைப்பட வாழ்க்கை ஏறு வரிசையில் நகரத் தொடங்கியிருந்தது. அவர் நடித்த படங்கள் மிகுந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்டிருக்கும். அருமையான பாடல்கள், விறுவிறுப்பான திரைக்கதை, நல்ல நகைச்சுவை, எண்ணற்ற நடிகர்கள், நாகரிகமான கருத்துகள் என்று அவற்றின் உள்ளடக்கம் மக்களுக்கு பிடிக்கத் தொடங்கிவிட்ட ஐந்தாறு ஆண்டுகளுக்கு எம்ஜிஆரின் பட வணிகம் சூடுபிடித்தது. அந்த ஏற்றத்தை தக்க வைத்துக் கொள்ள மேலும் மேலும் பெரும் பொருட்செலவு படங்களில் அவர் நடித்தாக வேண்டிய தேவையும் ஏற்பட்டது. அந்நிலையில் கண்ணதாசன் கதை எழுதிய மகாதேவி என்ற திரைப்படம் வெளியானது. மிகுந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்ட அப்படம் சிறிய வெற்றியை தான் பெற்றது. படம் தோற்றது. இழப்பு என்பதை சொல்லாமல் சிறிய வெற்றி, சுமாராக போனது, அவ்வளவாக போகவில்லை, ஓரளவுக்கு தான் ஓடிற்று, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். நாம் படம் ஊற்றி கொண்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கிடையில் ராஜா தேசிங்கு, விக்ரமாதித்தன் ஆகிய படங்களும் கை கடங்காத பொருட்செலவில் தயாரிக்க கொண்டிருந்தன. எல்லாவற்றுக்கும் மேலாக எம்ஜிஆரே ஒரு பெரும் பொருட்செலவு படத்தை தயாரித்து இயக்க தொடங்கியிருந்தார். அப்படம் தான் நாடோடி மன்னன். அத்தருவாயில் மேற்சொன்ன மூன்று படங்களுமே செலவு காரணமாக அரைகுறையாய் தொடர்ந்து இழுத்து கொண்டிருந்தன என்றால் மிக இல்லை. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் என்ற நிறுவனம் சக்கரபாணியையும் எம்ஜிஆரையும் பங்குதாரர்களாக கொண்ட நிறுவனம். அது பிற்பாடு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பி லிமிடெட் என்று மாற்றப்பட்டது. இதற்கு பல்வேறு வருமான வரி காரணங்களும் இருந்தன. இவ்விரு நிறுவனத்திற்கும் ஆர் எம் வீரப்பனே நிர்வாகி. இரண்டாவது நிறுவனத்தில் வீரப்பனுக்கு பத்து பங்குகளையும் கொடுத்திருந்தார். இதனால் நிறுவனத்தின் ஆவணங்களில் அவரும் கையெழுத்திடும் உரிமை பெறுகிறார். நாடோடி மன்னனுக்கு வேண்டிய பணத்திற்கான ஏற்பாடுகளை வீரப்பனே முழுமையாய் செய்தார் என்று சொல்லலாம். பணத்திற்கான ஏற்பாடுகளை குறித்த எத்தகைய கவலையும் எம்ஜிஆருக்கு ஏற்படாதபடி அவர் பார்த்து கொண்டார். அதனால்தான் எம்ஜிஆரால் முழு மூச்சுடன் படவேலைகளில் ஈடுபட முடிந்தது.
நாடோடி மன்னனுக்கு பல்வேறு வெளியீட்டு நாள்கள் அறிவிக்கப்பட்டன. அறிவிக்கப்பட்ட நாள்களில் அப்படத்தை வெளியிடவே முடியவில்லை. எதை பற்றியும் கவலைப்படாமல் தனக்கு தோன்றியவற்றையெல்லாம் காட்சிகளாய் மாற்றி மாற்றி எடுத்துக்கொண்டிருந்தார் எம்ஜிஆர். வேறு படங்கள் அனைத்தையும் எம்ஜிஆர் ஒத்தி வைத்திருந்தார். அப்போது பட சுருள்களுக்கும் கடுமையான தட்டுப்பாடு நிலவியது. ஒரு சுருளின் உண்மை விலை எழுபத்தைந்து ரூபாய் என்றாலும் அது கருப்பு சந்தையில் நூற்றி ஐம்பது வரை விற்பனையாயிற்றாம். இப்படி பல்வேறு முனைகளில் செலவு கூடிக்கொண்டே போனது. அதனால் பட தயாரிப்புக்கு போதிய பணத்தை புரட்டவே முடியவில்லை. பட சேர்ப்பனை முறைகளில் பல்வேறு வணிக உத்திகளை கையாண்டு நிலைமையை ஓரளவுக்கு சமாளித்தார் வீரப்பன். ஒரு கட்டத்திற்கு மேல் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரிடமே சென்று கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. நாடோடி மன்னனை போன்று கதையமைப்பிலேயே அங்கே உத்தமபுத்திரன் தயாராகி கொண்டிருந்தது. ஆனாலும் வீரப்பனால் தம் படத்திற்கு பணம் கேட்க அங்கே செல்ல இயல்கிறது என்றால் அப்போது திரை வணிகத்தில் நிலவிய நலமான போக்கை எண்ணி வியக்கலாம். இன்று நமது படத்தை போன்றே ஒரு படம் உருவாகிறது என்றால் அதற்கு என்னென்ன முட்டுக்கட்டைகளை போட இயலுமோ அத்தனையும் போடுவார்கள். தலைமை கணக்காளர் எம் கே சீனிவாசன் என்பவர் தலையசைத்தால் மட்டுமே மெய்யப்பன் பணம் கொடுப்பார். சீனிவாசனோ எம்ஜிஆரின் கையெழுத்து வேண்டும் என்கிறார். பட தயாரிப்பு நிறுவனத்தின் எல்லா கடிதங்களும் வீரப்பனின் கையொப்பத்திலேயே நடந்திருக்கின்றன என்று அவற்றை வீரப்பன் காண்பிக்க அவர் வீரப்பனின் மதிநுட்பத்தை வியந்து பாராட்டிவிட்டார். அப்போது வீரப்பனுக்கு வயது முப்பத்தொன்று. அடுத்த அறையில் இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த மெய்யப்பன் எழுந்து வந்தார். இளம் அகவையிலேயே இவ்வளவு மதிநுட்பத்தோடு தம் முதலாளிக்கு உண்மையாயிருக்கும் அவரை பார்த்து மெய்யப்பன் பாராட்டினாராம். பிறகு ஏவிஎம்மின் கடன் உதவி பெறப்படுகிறது. நாடோடி மன்னன் தயாரிப்பில் காலந்தாழ்ந்தபடியே போக இதற்கிடையில் உத்தமபுத்திரன் வெளியாகிவிட்டது. எம்ஜிஆரும் வீரப்பனும் முதல் நாள் முதற்காட்சியை பார்த்தார்கள். படம் அருமையாக எடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் செலவிட்ட தொகைக்கு நிகரான வரவேற்பு இருக்கவில்லை. இது எம்ஜிஆரை கவலை கொள்ள செய்துவிட்டது. தம் படத்திற்கும் அவ்வாறு நேர்ந்தால் என்ன செய்வது என்று முதல் முறையாக அஞ்சினார். அதனால் பிரத்யாரின் ஆலோசனைகளை ஏற்கும் மனநிலைக்கு எம்ஜிஆர் வந்தார். நாடோடி மன்னனில் இரண்டு எம்ஜிஆர்களும் சண்டையிட்டுக் கொள்ளும் காட்சி எடுக்கப்படவிருந்தது. அக்காட்சிக்கு அளவிற் பெரிய அரண்மனை அரங்கு வேண்டும். குதிரையில் அமர்ந்தபடி சண்டையிட்டவாறே படிகளில் ஏறி இறங்க வேண்டும். அது சரியாகவும் வராது, தேவையற்ற செலவும் கூட என்று வீரப்பன் கருதினார். ஆனால் எம்ஜிஆர் அக்காட்சியை எடுப்பதில் உறுதியாக இருந்தார். எம்ஜிஆரும் எம்ஜிஆரும் சண்டையிட்டுக் கொள்வதை பார்வையாளர்கள் விரும்ப மாட்டார்கள். எம்ஜிஆர் தீயவர்களோடு மோதுவதைத்தான் விரும்புவார்கள் என்று வீரப்பன் கூற அதை ஏற்றுக்கொண்டார். அதன்படி நம்பியாரோடு சண்டையிடும் காட்சியாக அது மாற்றப்பட்டது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எம்ஜிஆரிடம் அழைத்து வந்தவரும் வீரப்பன் தான். மூத்த இயக்குனர் கே சுப்பிரமணியத்தின் அலுவலகத்திற்கு சென்றிருந்த போது அங்கே தரையில் அமர்ந்து பட்டுக்கோட்டையார் ஒரு பாடலை பாடி காட்டிக் கொண்டிருந்தாராம். வீரப்பா, இவரை நல்லா பார்த்துக்க, அருமையாக பாட்டு எழுதுகிறார் என்று அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். அங்கே பட்டுக்கோட்டையார் பாடி காட்டிய காடு வெள்ளஞ்சென்ன மச்சான் என்ற பாடல் வீரப்பனுக்கு பிடித்து போயிற்று. அவரை அழைத்து வந்து எம்ஜிஆரிடம் அறிமுகப்படுத்தி வைக்க அப்பாடல் நாடோடி மன்னனில் இடம்பெற்றது.
இப்படி பல்வேறு சிக்கல்களுக்கு நடுவே ஒரு வழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள் நாடோடி மன்னன் வெளியானது. திரையிட்ட இடமெங்கும் கூட்டம் குவிந்தது. வரலாற்றில் நாடோடி மன்னன் பெற்ற இடத்தை இன்னொரு படம் இதுகாரும் பெறவில்லை என்பதே உண்மை. போட்ட முதலீடுக்கு எண்ணூறு மடங்கு லாபம் சம்பாதித்து கொடுத்த படம் நாடோடி மன்னன் இன்று தெரிவித்தாலும் ரசிகர்கள் கூட்டம் அலை மோதுகிறது. கிளைமேக்ஸ் காட்சியில் தண்ணீர் உருண்டு வர எம்ஜிஆர் வீரப்பா போதும் அந்த சண்டை காட்சிகளில் ரசிகர்கள் மெய்மறந்து போனார்கள். அன்றும் இன்றும் என்றும் ஒரே சூப்பர் ஸ்டார் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டுமே. இந்த படத்தின் சாதனை அவரை உச்சத்தில் கொண்டு போய் வைத்தது என்றால் அது மிகையல்ல. பதினெட்டு லட்சம் செலவில் தயாரிக்கப்பட்ட இப்படத்தை ராமச்சந்திரன் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கீழ் சக்கரபாணி மற்றும் ஆர் எம் வீரப்பனுடன் இணைந்து தயாரித்தார். படத்தின் முதல் பாதி கருப்பு வெள்ளையிலும் அடுத்த பாதி கோவக்கலரிலும் எடுக்கப்பட்டது. நாடோடி மன்னன் இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியானது. நேர்மறையான விமர்சனத்தையும் வரவேற்பையும் பெற்றது. இது வணிக ரீதியாக வெற்றியடைந்தது. மொத்தம் ஒரு கோடியே பத்து லட்சம் வசூலித்தது. இதன் மூலம் ராமச்சந்திரன் நடித்த மதுரை வீரன் படத்திற்கு பிறகு ஒரு கோடி வசூலித்த இரண்டாவது தமிழ் திரைப்படம் என்ற பெருமையை பெற்றது. இது வெள்ளி விழா படமாக மாறியது. நாடோடி மன்னன் தமிழ் திரையுலகில் வழிபாட்டு அந்தஸ்தை பெற்றது. இது ராமச்சந்திரனின் நடிப்பு மற்றும் அரசியல் வாழ்க்கை இரண்டிலும் ஒரு திருப்பு முனையாக மாறியது. எம்ஜிஆரை மன்னனாக்கிய படம் நாடோடி மன்னன்.